வணக்கம். Tamil Janam BIGNEWS பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூன்று இருக்கிற இஸ்ரேல் ஈரான் போர் நடக்கப் போவது என்ன என்றுதான் இன்றைக்கு நாம் பேசியிருக்கிறோம். நம்மோடு புவிசார் அரசியல் வியூக நிபுணர், சர்வதேச அரசியல் நிபுணர் பேராசிரியர் முத்துக்குமார் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. 8 கட்டமாக, 5 கட்டமாக 8 நகரங்களில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் 200 போர் விமானங்கள் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக பார்க்கணும்னா ஈரானில் இருக்கிற இராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலை, அப்புறம் அணு ஆராய்ச்சி மையம், அணு உலை இருக்கிற இடம், அணுகுண்டு தயாரிச்சிருப்பாங்கங்கிற சந்தேகிக்கப்படுற இடம், இராணுவ அலுவலகம், இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பொதுமக்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தலை. இந்த தாக்குதல் என்பது ஈரான் மக்கள் மீது அல்ல, ஈரான் இருக்கிற சர்வாதிகார அரசு மீது தான் தாக்குதல் நடத்திருக்கோம். எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது, ஈரானால் எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, எங்களை தற்காத்து கொள்வதற்காக இந்த தாக்குதலை தொடங்கியிருக்கோம், இது தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு சொல்லியிருக்கார். அதே நேரத்தில் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் தரப்பில் இராணுவ தளபதி இறந்திருக்கிறார். இரண்டாவது நாட்டோட ரெண்டாவது இடத்துல சுப்ரீம் லீடர் கொமானிக்கு அப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிற இராணுவ தளபதி இறந்திருக்கிறார். அதுபோல் இஸ்லாமிக் புரட்சி காவல் படையினுடைய தளபதி இறந்திருக்கிறார். மற்றும் 2 அணு விஞ்ஞானிகள் இறந்திருக்காங்க, சில தளபதிகள் இறந்திருக்காங்க. உடனடியாக வேறு மாற்று தளபதிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. எங்கள் அணு உலையின் மீது, அணு ஆராய்ச்சி மையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, சேதமடைந்திருக்கு, 2 விஞ்ஞானிகள் இறந்திருக்காங்க. ஆனால் எங்களுடைய பதிலடி அவங்க தொடங்கியிருக்கலாம், முடிக்க போகிறது ஈரான் தான் என்ற அங்கிருந்து பதிலடி வந்திருக்கு. பதிலடி தாக்குதலும் ட்ரோன் தாக்குதலையும் தொடங்கியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு கொஞ்சம் பின்னாடி பார்த்தோம்னாக்கா ஈரானில் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கான முயற்சியை தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை கைவிடணும்னு சொல்லி அமெரிக்கா இஸ்ரேல் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. இதற்கிடையில் கடந்த புதன்கிழமை ஐநாவில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து இது குறித்து அவர்கள் வச்சிருக்கிற ஈரானில் இருக்கிற அணு உலைகள் அது மின்சாரம் தயாரிக்கவா அல்லது அணுகுண்டு தயாரிக்கவாங்கிற உறுதியான தெரியலை, அதை அவங்க உறுதிப்படுத்தவும் இல்லை. இப்போ அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடாதுன்னு ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகணும்லாம் சொல்லியிருந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தையும் நடத்த இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக இந்த சூழலில் இஸ்ரேல் இன்றைக்கு தாக்குதல் நடத்தியிருக்கிறது எங்கள் பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் மாரிமுத்து அவர்களிடம் பேராசிரியர், இப்படி இந்த பின்னணியில் நடந்திருக்க தாக்குதல் என்பது அப்போ அணு ஆயுத உற்பத்தியை ஈரான் நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான டிமாண்டாக இருக்கா?
அணு ஆயுதத்தை வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு வந்து எந்தவித அரசியல் நோக்கமோ இல்லை ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு தேவையோ வந்து அவங்க எப்பயுமே ஒரு வெளிப்படுத்திக்கிறதே கிடையாது. அவங்க அடிப்படையாக சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய அணு ஆயுத ஆராய்ச்சி என்பது வந்து ஒரு வளர்ச்சி சார்ந்த அல்லது ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு வளர்ச்சிக்கு தான் நாங்கள் பயன்படுத்துவோம். இது எந்த விதமான எங்களுடைய எதிரிகளுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கான எந்த வித சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிறத அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில தான் வந்து அவங்க திரும்ப திரும்ப கிட்டத்தட்ட 1990லேருந்து சொல்லிட்டு வராங்க. இல்லாட்டா வந்து அந்த டயத்துலேருந்து ஈரான் மேலே ஒரு சந்தேக பார்வை இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இவங்க வந்து எப்போனாலும் வந்து அணு ஆயுதம் வந்து உற்பத்தி பண்ணுவாங்கன்ட்டு. நான் அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறது பார்த்திங்கன்னா தன்னுடைய அணு ஆயுத ஆராய்ச்சி என்பது முழுக்க முழுக்க ஒரு சிவில் வளர்ச்சி தொடர்பானது தான். மக்களுடைய அந்த ஆராய்ச்சி இல்லாட்டா அதை மின்சார மின் உற்பத்தியோ இல்லாட்டா அறிவியல் சார்ந்த வளர்ச்சி தான் அவங்க அடிப்படையாக சொல்கிறது.
மின் உற்பத்திக்காக இந்த போன்ற
எல்லா விதமான சர்வதேச சமூக ஊடகங்களில் மேடைகள்லையும் வந்து அந்த அமைப்புகளையும் வந்து தன்னுடைய நிலைப்பாடை மிக தெளிவாக திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அவங்க எந்த இடத்துலையுமே வந்து இஸ்ரேலை வந்து போர் மூலயமா தான் நாங்கள் வந்து எதிர்கொள்வோம், போர் மூலமாக அழிப்போம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. தவிர அணு ஆயுதம் கொண்டு நாங்கள் வந்து தொடர்ந்துருவோம் அந்த மாதிரிலாம் வந்து எந்த விதமான ஒரு குறிப்பிட்ட ஒரு பயங்கரவாத ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. இஸ்ரேல் அழிக்கனா ஒரு நேரம் ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தராக சண்டை போட்டுக்கலாம், நேரடியாக இராணுவ சண்டைகள் மூலமாக வந்து அழிக்கலாம்னு சொல்லி அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் எந்த சூழ்நிலையும் வந்து ஒரு எந்த தலைவருமே ஈரானிய அரசியல் தலைவராக இருக்கட்டும் இல்லாட்டா இராணுவ தலைவர்களாக இருக்கட்டும், ஈரான் நாங்கள் வந்து அணு ஆயுதங்கள் மூலமாக வந்து துடை தெரிவோம் அழித்தெறிவோம்ங்கிறது எப்பயுமே அவங்க சொன்னது கிடையாது. ஈரானை வந்து நாங்கள் வந்து போர் மூலமாக வந்து அவங்க வந்து அழிப்போம்னு தான் சொல்லுவாங்க தவிர எந்த இடத்துலையுமே வந்து அணு ஆயுதங்கள் மூலமாக நாங்கள் வந்து தொடை தெரிவோங்கிறதுல அவங்க திரும்ப திரும்ப அவங்க எல்லா இடத்துலையுமே தன்னுடைய நிலைப்பாடை வந்து மிக தெளிவாக வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா வந்து இஸ்ரேல் வந்து சொல்கிற இந்த பரப்புகிற எல்லா விதமான செயல்பாடுகளுமே இஸ்ரேலுடைய அந்த சர்வதேச ப்ரொபகண்டா இருக்கு இல்லையா, ஈரான் வந்து அணு ஆயுதத்தை தான் வந்து இது பண்ணுறாங்கிறது வந்து ஒரு இஸ்ரேலுடைய ஒரு குற்றச்சாட்டாக தான் இருக்குது. ஏன்னா இந்த அவங்க சொல்கிற அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்குன்னா சர்வதேச சமூகங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நட்டான்சா, ஃபோர்தாசா அப்படிங்கிற நிறைய ஒரு 3
இப்போ நடான்ஸ் தான் மிக முக்கியமான அணு ஆராய்ச்சி மையம், அணு உலை, அந்த அணு மையம்னு சொல்கிறாங்க
அணு ஆயுத ஆராய்ச்சி மையம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் 2-3 இடங்கள் இருக்குது. ஃபர்தாசா எல்லாமே வந்து எந்த கிட்டத்தட்ட அந்த 3-4 இடங்களுமே வந்து எந்த விதமான தீவிர தாக்குதலுக்கு உள்ளாகலை. ஒரே ஒரு இடம் தான் நதான்சா மட்டும்தான் வந்து இந்த தாக்குதலில் நேற்று நடந்த தாக்குதலில் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எந்த விதமான அணு வீச்சு கதிர்வீச்சு எதுவுமே வந்து வெளிப்படலன்னு வந்து அவங்க ஆராய்ச்சிகளை சொல்கிறாங்க. நான் தாக்குதல் நடத்த உண்மை, ஆனால் இந்த ஆராய்ச்சி உற்பத்திங்கிறது அணு ஆராய்ச்சிங்கிறது வந்து அவங்களுடைய ஒரு சிவில் சமூக வளர்ச்சியை தான் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
அவங்க சொல்கிறாங்க.
அந்த
ஆனால் சர்வதேச அணுசக்தி கழகம் மையம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, கடந்த பிப்ரவரியில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அவங்களுடைய கையிருப்பு வந்து 138 கிலோவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அது 408 கிலோவாக அதிகரிச்சிருக்கு. இவ்வளோ பன்மடங்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ 8-9 அணுகுண்டுகளை தயாரிக்கிற அளவுக்கு இல்லை தயாரிச்சே வச்சுட்டாங்க. அதை தான் முன்னெச்சரிக்கை. இதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து, எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எங்களை காப்பாற்றிக்க நாங்கள் இந்த தாக்குதலை தொடருவோம் தானே இஸ்ரேல் அதை தெளிவுபடுத்தியிருக்காங்களா?
இல்லை,
அதாவது அணு அட்டாமிக் எனர்ஜின்னு சொல்லலை, அணு குண்டுன்னு சொல்லலை, மற்றபடி எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. தாக்குதல் நடத்ததும் இராணுவ தளவாடங்கள் அணு ஆராய்ச்சி நிலையங்களாக இருக்குல்ல.
ஈரானில் வந்து அணு ஆயுதங்கள் உற்பத்தி தயாராக இருந்தால் கண்டிப்பாக வந்து அதோடைய மற்ற பிராந்திய நாடுகள் நேரடியாகவே தன்னுடைய கண்டனங்களையோ தன்னுடைய வருத்தங்களையோ பயங்களையோ வந்து வெளிப்படுத்துவாங்க. ஆனால் வந்து அந்த ஆயுதங்களுக்கான முயற்சியில் அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 60% என்ரிச்மெண்ட் நடந்திருக்கலாம். அதை வந்து அவங்க வந்து இது வந்து 60% யுரேனிய என்ரிச்மெண்ட் வந்து 90% நிலைக்கு வந்துடலான்னு அது அந்த பயம்தான் வந்து இந்த தாக்குதலுக்கான அடிப்படை காரணம் சொல்லி இஸ்ரேல் தரப்பு சொல்கிறாங்க.
சீக்கிரம் வந்தாலும் அடுத்து 60 வர்றது சிரமம், 90 வந்துடுறது ரொம்ப ஈஸியாக வந்துடலாம்.
ஆனால் வந்து அவங்ககிட்ட வந்து தற்போதைய நிலையில் வந்து எந்த விதமான ஒரு அணு ஆயுதங்கள் வந்து இருக்குங்கிறத வந்து அவங்க வெளிப்படையாக அவங்க வந்து ஒத்துக்கிடலை. எந்த வித
இல்லை, அவங்க வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் சர்வதேச அணுசக்தி முகமை இருக்குல்ல, அவங்களுடைய ஆய்வில் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு, அவங்க தயாரிக்கிறதுக்கு தான் அணுகுண்டு தான் தயாரிக்கிறாங்க. அதனால தான் யுரேனியத்தினுடைய கையிருப்பை ஏன் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தினுடைய கையிருப்பை ஏன் அவங்க வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்? அப்போ அது ஒரு பெரும் அச்சுறுத்தல் தான். இப்போ சர்வதேச உடன்படிக்கைக்கு அதை வந்து அவங்க கடைபிடிக்கவே இல்லை. ஒரு 20 ஆண்டுகளில் சர்வதேச உடன்படிக்கையை ஒப்பந்தத்தை ஈரான் வந்து கடைபிடிக்கலை அப்படின்னு தானே அவங்க புதன்கிழமை ஐநா சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க,
இல்லை, ஈரான் வந்து 1974 வந்து இந்த மாதிரி அணு ஆயுத தடை சட்டத்தில் வந்து கையெழுத்திட்டுருக்காங்க, மெம்பராக இருக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து தொடர்ச்சியாக தன்னுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக வந்து ஒரு சிவில் சார்ந்த வளர்ச்சிக்கு தான் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து ஈரானுடைய அந்த அணு ஆராய்ச்சி வந்து எப்போதுனாலும் அது ஒரு ஆயுதத்தோடைய வளர்ச்சியை வந்து நிற்கும் சொல்லி இஸ்ரேலுக்கு ஒரு கண் இருக்குது. அதை வந்து தடுக்கணும், குறிப்பிட்ட எல்லையில் வந்து நிப்பாட்டணும். ஏன்னா வந்து அந்த வளர்ச்சி வந்து முழுமைப்படைஞ்சதா அது வந்து அணு ஆயுதத்தில் போய் தான் நிற்கும். அதுதான் அவ வந்து இஸ்ரேல் நெத்தன்யாகு சொல்கிறாரு, there is no turning back point அப்படிங்கிறாரு. திரும்ப பார்க்க முடியாது, அந்த வளர்ச்சி அந்த கையில் அடுத்து வந்து ஆயுதம் தான் கையில் இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது நம்ம வந்து அந்த நேரத்தில் போய் தாக்குறதை விட இப்போவே தாக்கலாம்னு சொல்லி தான் அவங்க பிரியம்டிவ் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி வருமுன் காப்பு மாதிரி இந்த மாதிரி தாக்குதல் நடத்துகிறாங்க. ஈரானுடைய அந்த அணு ஆயுத வளர்ச்சியை வந்து மட்டுப்படுத்துகிறாங்க, தடைப்படுத்துகிறாங்க, இல்லாட்டா அதை வந்து காலத்தை எடுத்துறாங்க, காலத்தை வந்து கால தாமதப்படுத்துகிறாங்க.
தாமதப்படுத்துகிறாங்க.
இதுதான் வந்து இவங்களுடைய இந்த தாக்குதலுக்கான மிகப்பெரிய ஒரு நோக்கம்.
மிகப்பெரிய நோக்கமாக இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் அதில் பார்க்க வேண்டியிருக்கு சார். அப்போது அவங்க அந்த இராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலைங்கிற ஒரு இடம் என்ன அப்படின்னாக்கா, கண்டமிட்டு கண்டம் பாயிற ஏவுகணைகளை தயாரிக்கிற ஒரு இடம், அங்கேயும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 இடங்களுக்கு மேலே எல்லாமே வந்து இராணுவ இலக்குகள், அணு மையங்கள் தான் தாக்குதல். அப்படிங்கிறப்ப ஒரு இராணுவ ரீதியாகவும் இல்லை பிற நாடுகளுக்கு அச்சுறுத்தல். இன்னும் வெளிப்படையாக சொல்கிறாங்க, இப்போ ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளுக்கு ஈரான் தான் வந்து மறைமுகமாக நிதி உதவி எல்லா உதவிகளையும் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு தலைவலியாக இருக்கிற அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுக்குறப்ப இப்போ எதிரியை ஆதரிக்கிற இல்லை எதிரியை ஊக்குவிக்கிறவனும் எதிரி தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்து இந்த தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இந்த தாக்குதல் என்பது வந்து கிட்டத்தட்ட வந்து இஸ்ரேல் பிரதமருடைய நெத்தன்யாகுடைய தனிப்பட்ட ஒரு நோக்கம்தான். 1994லேருந்து அவர் தொடர்ச்சியாக வந்து ஒரு குறிப்பிட்ட நாடுகளை வந்து பட்டியலை வந்து தயாரித்து இந்த நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு வந்து எதிர்காலத்தில் ஒரு அச்சமூட்டுற இல்லாட்ட ஒரு ஒரு எதிரி நாடுகள்னு சொல்லி பட்டியலை வந்து கொடுக்குறாரு தன்னுடைய அரசாங்கத்தை. அந்த முக்கியமான நாடுகள் பார்த்திங்கன்னா சிரியா, ஈராக், ஈரான், இந்த மாதிரியான நாடுகள்லாம், லெபனான், இதெல்லாம் இந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்து பட்டியலிட்டு சொல்கிறாரு.
லெபனான்,
அந்த நாடுகளில் வந்து ஒவ்வொரு நாடுகளையாக வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் அன்ஸ்டெபிலிட்டியை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் வந்து மக்களாட்சியோ இல்லை அதில் ஒரு நிலையான ஒரு டிக்டேட்டராக இல்லாட்ட ஒரு மன்னராட்சி முறையோ இருந்தால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில் அந்த நாட்டில் இந்த குறிப்பிட்ட நாடுகளில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு தொடர்ச்சியாக நம்ம ஏற்படுத்தணும். அந்த பகுதியில் வந்து இஸ்ரேலுக்கு வந்து எந்த விதமான அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடாது. இந்த குறிப்பிட்ட நாடுகளில் சூடான் கூட அதில் இருக்குது, சில குறிப்பிட்ட ஆப்பிரிக்க நாடுகள்லாம் இருக்குது. ஸோ இந்த நாடுகள்லாம் வந்து தன்னுடைய அந்த அமெரிக்க ஆதரவு, ஐரோப்பிய நாடு ஆதரவுகளோட வந்து ஒரு விதமான ஸ்திரத்தன்மையை வந்து ஏற்படுத்துறது தான் இவங்களுடைய நோக்கம். அதே மாதிரி நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 ஆண்டு காலமாகவே வந்து ஈரான் சார்பான அந்த நீங்கள் சொல்கிறீங்களே ஈரான் ஆதரவுடன் வளர்கின்ற அந்த ஆயுத குழுக்களை வந்து கண்காணித்து வராங்க. அவங்கள வந்து கட்டுப்படுத்தணும், இல்லாட்டா அவங்கள வந்து ஒழிக்கணுங்கிறதுல ஒரு உறுதியாக இருக்காங்க. ஹமாஸாக இருக்கட்டும், பாலஸ்தீன் வெஸ்ட் பேங்கில் இருக்கா இல்லாட்டி சரி இந்த ஹமாஸாக இருக்கட்டும், இல்லாட்டா வந்து ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும் லெபனானில், இல்லாட்டா வந்து ஹவுதீஸ் இன் யமனில் இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஈரானுடைய இந்த அவங்களுடைய IRG, அந்த ஈரானியன் ரெவல்யூஷன் புரட்சி அந்த காவல்படையுடைய ஆதரவுடைய அவங்களுடைய பண பல ஆயுத பலத்தில் மிக தொடர்ச்சியான ஆதரவு அவங்களுக்கு இருக்குது.
ஈரான் இஸ்லாமிக் புரட்சிகர காவல் படை,
ஸோ முதல்ல வந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து தாக்குதல் நடத்துறாங்க. ஹமாஸ் வந்து வீக்கன் பண்ணிட்டாங்க, லெபனானில் கிட்டத்தட்ட வந்து ஹிஸ்புல்லாவை நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹவுதியை வந்து தொடர்ச்சியாக வந்து இராணுவ தாக்குதல் பண்ணுறாங்க. அமெரிக்காவோட ஆதரவும் சரி, நேரடியாக இஸ்ரேலை தாக்குதல் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு இடமா தாக்குதல் பண்ணும்போது இப்போ வந்து எல்லாமே தாக்குதல் பண்ணியாச்சு. அமெரிக்காவில் யாருக்கு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் சார்பான ஒரு வலதுசாரி ஒரு அரசு இருக்குது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இன்னும் வந்து இது மிகப்பெரிய ஒரு சாதாரணமான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையை வந்து அவங்க விட்டு விட வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா உலகத்தில் வந்து அமெரிக்கா வந்து இப்போ வந்து உக்ரைன் இஷ்யூவில் வந்து கவனம் செலுத்துமா இல்லாட்டா இந்த இஷ்யூவில் கவனம் செலுத்துமாங்கிற சூழ்நிலையில் இஸ்ரேல் வந்து இதை ஒரு டேக்கன் கிராண்டட் அட்வான்டேஜை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈரான் மேலே ஒரு பிரிவென்டிவ் ஸ்ட்ரைக்கை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. ஏன்னா ஈரானுடைய அந்த குறிப்பிட்ட மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ் கிட்டத்தட்ட 200 இடத்துல அடிச்சிருக்காங்க. 200 இடத்துல அடிக்காங்கன்னா they have a detailed plan. அந்த அளவுக்கு வந்து 200 இடத்துல வந்து அவங்களுடைய இன்ஃபார்மர் இருந்திருக்காங்க, டேட்டாவை கலெக்ட் பண்ணியிருக்காங்க.
இஸ்ரேல் சொல்கிறீங்க. இப்போ அடிச்ச இந்த தாக்குதலில் 100 இடங்கள்ல 200 போர் விமானங்கள் தாக்கு.
இப்போ அடித்த கிட்டத்தட்ட ஆமாம், இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த அத்தனை இடத்துல வந்து அவங்களுடைய டீட்டெயில் வந்து கலெக்ட் பண்ணி தான் வந்து ப்ராப்பராக எந்தெந்த இடத்துலலாம் வந்து இராணுவ சார்ந்த இடங்கள், அணு ஆயுதங்கள் சார்ந்த இடங்கள், அணு ஆயுதங்களுக்கான கமாண்ட் போகிற இடங்கள், இல்லாட்டா இராணுவத்தில் குறிப்பிட்ட இன்டர்கான்டினல் மிசைலோ இல்லாட்டா
இராணுவத்தினுடைய தலைமை தளபதி கொல்லப்பட்டிருக்காரு. நீங்கள் சொல்கிற அந்த இஸ்லாமிக் புரட்சிகர காவல் படையினுடைய தளபதியும் கொல்லப்பட்டிருக்காரு.
அந்த இராணுவ துணைப்படை கூட, அதாவது அந்த இராணுவ தளபதி வந்து யார், நம்முடைய hossein salami, அவர் இறந்துட்டாங்கன்னா அவருக்கு அடுத்து யார் வருவாங்க, அவரே வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, அசாசினேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து கமாண்டர் சீஃப் ஸ்டாஃப் யார், முகமது பைச்சி, அவரே வந்து இது பண்ணியிருக்காங்க, அசாசினேட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து முக்கியமான தலைமை சயின்டிஸ்ட் தெஹ்ரானி அப்பாசி அப்படிங்கிற என்னது அணு விஞ்ஞானிகளை வந்து இது பண்ணியிருக்காங்க.
அணு விஞ்ஞானிகள்.
ஸோ அவங்க வந்து பிளானாக வந்து இந்த லிஸ்ட் ஒரு ஹிட் லிஸ்ட்டை வச்சு
அப்போ ஒரு அறிவிக்கப்படாத போரை தொடுத்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இது வந்து போர் கிடையாது, ஈரானை வந்து வீக்கன் பண்ணுறது அந்த டெவலப்மெண்ட்டில். ஏன்னா வந்து எந்த விதமான ஆயில் ரிக்லேயும் அவங்க வந்து அட்டாக் பண்ணல, அன்வான்ட் அட்டாக்.
இப்போ வான் பாதுகாப்பு கட்டமைப்பு சுத்தரம் இல்லையா அவங்கள்ட்ட?
இது வந்து ஈரான்கிட்ட வந்து அது கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஈரான் வந்து ரஷ்யாட்ட வந்து S-400 அப்படிங்கிற அந்த வான்வழி பாதுகாப்பு ஆயுதத்தை வந்து வாங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க, ரஷ்யா கொடுக்குதுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு வந்து அது நடைமுறை சாத்தியமாக வாங்கிட்டாங்களா, அதை இன்ஸ்டால் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது வந்து
இப்போ பலகீனமாக இருக்கிற ஈரானை இப்போ தான் தாக்க சரியான நேரம் அப்படின்னு கணிச்சு தாக்கியிருக்காங்க.
சரியான சமயம். ஆமாம், தாக்கியிருக்காங்க.
அந்த அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யக்கூடாதுங்கிறது இப்போ அது இஸ்ரேலுக்கு மட்டும் இல்லை, சர்வதேச பிற நாடுகளுக்கும் அது பாதுகாப்பு சார்ந்தது தானே.
தடைப்படுத்தணும், மட்டுப்படுத்தணும்.
அவங்க அணு ஆயுதம் தயாரிக்கிறதுங்கிறது பிற நாடுகளுக்கு அச்சுறுத்தல் தானே.
அவங்க அணு ஆயுதங்கள் வந்து அந்த 60% இருந்து 90% போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பிரியம்டிவ் ஸ்ட்ரைக் தான் இது வந்து தவிர வந்து அவங்ககிட்ட வந்து இதுக்கு இஸ்ரேல்கிட்ட ஒரு ஆதாரம் கிடையாது.
என்ரிச், யுரேனியம் என்ரிச்
இது வந்து ஒரு ஹைப்போத்தட்டிக்கல் அட்டாக்கு தான்.
இல்லை, இவங்க சொல்லியிருக்காங்கல்ல, IAEA சர்வதேச அணு
அது வந்து அந்த என்ரிச்மெண்ட் வந்து அதிகப்படுத்துங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து 60 கிலோவில் 90 கிலோவில் இருந்து ஒரு 480 கிலோ பக்கத்தான என்ரிச்டு உரேனியம் வந்து அவங்க வந்து ஸ்டாக் பில் வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. அது வந்து இது வந்து அணு ஆயுதம் வந்து நீங்கள் இதை வந்து மறுபடியும் நீங்கள் என்ரிச் அதிகமாக பண்ணிங்கன்னா வந்து அணு ஆயுதமாக வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணலாம்.
இதுக்காக தான் வச்சுருக்காங்க அப்படிங்கிற
அதனால் வந்து
பேசலாம் சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். நம்மோடு புவிசார் அரசியல் நிபுணர் பாலாஜி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை, ஐநா சபையில் ஈரானுக்கு எதிரான தீர்மானம் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிற நடவடிக்கைகள்லாம் முயற்சிகள்லாம் எடுத்துகிட்டு இருக்க சூழலில் திடுதிப்பென்று தாக்குதல் 5 கட்டமாக 8 நகரங்களில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் 200 போர் விமானங்கள் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கு. மிக முக்கியமாக இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில். இதை என்ன திட்டம் சார் இஸ்ரேலுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு?
சார், இஸ்ரேல் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இந்த ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை அவங்க எப்பவுமே பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து ஈராக்குக்கு எதிராக ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் நியூக்ளியர் ஸ்ட்ரைக்ஸ்ல பண்ணியிருக்காங்க, ஈரானுக்கு எதிராகவும் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன ஒரு விசேஷம்னா, எப்படி வந்து நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக அந்த ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ஸ், அதாவது நம்மளுடைய ஸ்ட்ரைக்ஸ் நடத்தினோமோ சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ், அதே மெத்தடாலஜி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கான ரீசன்ஸ் வேற. இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஈரானுடைய பார்டர் கிடையாது. இருந்தாலும் எதனால வந்து அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைடர் வந்து அரப் ஈரான் conflict. Iran வந்து பாத்தீங்கன்னாக்கா அரப் கண்ட்ரிஸ், இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜூயிஷ் கண்ட்ரியா இருந்தா கூட அவங்க அரப் இதுல இருக்காங்க. அவங்களுக்கும் ஈரானுக்கும் வந்து பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கு. இந்த பிரச்சனைகளுடைய காரணங்கள் தான் இது. ஈரான் வந்து ஒரு நியூக்ளியர் பவரானா அது இஸ்ரேலோட எக்ஸிஸ்டன்ஸை இது பண்ணணும், அது வந்து குறைக்கும் அப்படிங்கிற ஒரு மேஜர் ரீசனுக்காக தான் இந்த தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஈரான் மேல சில சாங்ஷன்ஸ் விதிச்சிருந்தாங்க அவங்களுடைய நியூக்ளியர் டெவலப்மெண்ட்டுக்காக. பட் இருந்தா கூட அதையும் தாண்டி அவங்க ஈரான் வந்து டெவலப் பண்றதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கு, பல காரணங்கள் இருக்கு. அதுக்கு நிறைய ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் ரீசன்ஸும் இருக்கு, ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸும் இருக்கு. இப்ப இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல்ல வந்து it is completely multi dimensional geo political issue. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மட்டும் இந்த கான்ஃபிளிக்ட் இல்லை. ஈரான் வந்து இனிமே அதிகமா வந்து அசர்ட்டிவ் ஆகிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கணும். இன்னும் அவங்க வந்து தன்னுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸை ஆக்சலரேட் பண்றதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். நமக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுல என்ன பாதகம்னா, நம்ம சாபஹார் போர்ட் வச்சிருந்தோமே, அந்த சாபஹார் போர்ட்ல வந்து அதோடைய டெவலப்மெண்ட் வராதுக்கு நம்மளுடைய சென்ட்ரல் ஏசியா ரீச்சை வந்து குறைக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்குங்கிறதா என்னுடைய கணிப்பு.
சார், அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, இதுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இஸ்ரேல் வந்து தன்னிச்சையாக அந்த தாக்குதலை நடத்தியிருக்கு, அமெரிக்க குடிமக்கள் மீது எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஏன் அவங்க முந்திக்கிட்டு அதை சொல்லணும்? ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை ஐநாவில் இந்த அணுசக்தி சம்மந்தப்பட்ட தீர்மானம்லாம் வந்துகிட்டு இருக்கிற சூழலில், ஏற்கனவே அவர்கள் பேசிகிட்டு இருக்கிற சூழலில் இஸ்ரேல் தாக்கியிருக்கு, இவங்க ஏன் முந்திக்கிட்டு வந்து சொல்லணும் இப்படி?
அதுக்கு மேஜர் ரீசன் என்னன்னா, இப்ப வந்து அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கு மேஜர் ஃபேக்டர் என்னன்னா, அவங்க வந்து யூஎஸ் வந்து சொல்லலாம் எங்களுக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா யூஎஸ் வந்து சென்ட்ரல் ஈரான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈரானோட இன்வெஸ்டிகேஷன் சரியா இல்லைன்னா கூட, ஆனா ஈரானுக்கு இருக்கிற அந்த ஆயில் அண்ட் ரிசோர்சஸ் வந்து இஸ்ரேலுக்கு தேவையும் யூஎஸ்க்கு தேவைப்படலாம். யூஎஸ் மட்டுமல்ல பல ஐரோப்பிய நாடுகளுக்கும் அது தேவைப்படலாம். ஆனா இப்ப வந்து இஸ்ரேல் இந்த தாக்குதல் நடத்தினதுல அவங்க சம்மந்தம் இல்லாம சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ஃபியூச்சர் கான்ஃபிளிக்ட்ல இதுல இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்லியிருக்காங்க.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நான் மீண்டும் மாரிமுத்து அவர்களிடம் தொடரலாம். சார், இப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு சில நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து ஐக்கிய அரபு அமீரகம், அதே போல் வந்து சவுதி அரேபியா, பாகிஸ்தான் இது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் சொல்கிறப்ப ஐநா சபை இது உடனடியாக தலையிட வேண்டும், இது அந்த நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிரான ஒன்றாக இருக்கு, இந்த நடவடிக்கை சர்வதேச ஒப்பந்தங்களை மீறிய ஒன்றாக இருக்குன்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் சொல்கிறார்.
கண்டிப்பாக இது வந்து சர்வதேச சட்டத்துக்கு எதிரான ஒரு தாக்குதல் தான். ஏன்னா ஈரானுடைய இறையாண்மைக்கு எதிராக அதை வந்து தாண்டி தான் வந்து இஸ்ரேல் தன்னுடைய இந்த முன்னெச்சரிக்கை தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் மூலமாக வந்து இஸ்ரேல் என்ன சொல்ல வருதுன்னா, தன்னுடைய கருத்தை வந்து நான் வந்து நினைத்த இடத்துல வந்து தொடர்ச்சியாக அவங்களுடைய இந்த முன்னெச்சரிக்கை தாக்குதல்கள் வந்து வழக்கமாக வந்து சிரியாவில் நடத்துவாங்க, லெபனானில் நடத்துவாங்க, இப்போ கொஞ்சம் தள்ளி வந்து ஈரானில் நடத்தியிருக்காங்க. அளவில் தான் அது வந்து அவங்க எப்பயுமே அதில் வந்து they are expert on that. எதுவுமே பிரச்சனை வர முன்னாடியே நான் தடுத்துட்டேன் என்னுடைய பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லி ரெகுலராக அவங்க வந்து இந்த அட்டாக் வந்து இந்த ரீஜனில் நடத்துகிற ஒரு வாடிக்கையான ஒரு செயல் தான்.
இல்லை, அவங்க தற்காத்துக்கிறதுக்காக அங்கே அந்த நாட்டின் மீது, இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிற அமைப்புகள் இப்போ இவங்க நிதியுதவி பண்ணுறாங்க, இராணுவ ரீதியாகவும் உதவி பண்ணுறாங்க, ஆயுதங்கள்லாம் கொடுத்துங்கிறப்ப அந்த தாக்குதல் ஒரு பக்கம். இப்போ பதில் தாக்குதலே இவங்க தொடங்கியிருக்காங்க, ட்ரோன்கள்லாம் கொண்டு தாக்கியிருக்கதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற சூழலில் ஈரானும் பதில் தாக்குதல் தான். இப்போ இராணுவ பலம்னு பார்க்குறப்ப எண்ணிக்கையில், இராணுவ வீரர்கள் எண்ணிக்கையில் ஈரான் அதிகமாக இருக்குது. ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக இஸ்ரேல் அது ரொம்ப உறுதியாக வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன நடக்கும்? என்ன
இஸ்ரேல் வந்து தன்னுடைய இந்த அயர்ன் டோம் அப்படிங்கிற அந்த வான்வழி பாதுகாப்பு சாதனம் மூலமாக தன்னுடைய உள்நோக்கி வர்ற, இஸ்ரேல் நோக்கி வர்ற எந்த விதமான ட்ரோனாக இருக்கட்டும், இல்லாட்டா வந்து எந்த விதமான பேலிஸ்டிக் மிசைலாக இருக்கட்டும், அதை வந்து ஈஸியாக வந்து அவங்க வந்து தடுத்துருவாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கில் வந்து அவங்க இறங்கி மற்ற நாட்டில் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட இருக்கிற அந்த வார் பிளேன்ஸ், F-35லேருந்து F-16 இந்த மாதிரி அமெரிக்காவுடைய மிக முக்கியமான இராணுவ விமானங்கள் எல்லாமே வந்து இவங்ககிட்ட வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி நாடுகள் என்ன தான் வந்து இஸ்ரேலை வந்து கண்டம் பண்ணாலுமே, வான் பண்ணாலுமே இந்த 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 ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கில் அவங்க வந்து அதை ஆதரவு கொடுக்கத்தான் செய்வாங்க. கண்டம் நாங்கள் ஏன் சொல்ல பேச்சுவார்த்தை முடியும் முன்னாடி எதுக்கு தாக்குதல் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு பேருக்கு வந்து ஒரு கண்டம்னேஷன் இருக்குமே தவிர வந்து இஸ்ரேல் முழுசாகவே வந்து அவங்க வந்து இஸ்ரேலை கைவிட மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரென்த்து தான் வந்து வந்து இந்த மாதிரியான ஒரு மற்ற நாட்டோட இறையாண்மையை வந்து மதிக்காமல் அவங்கள போய் வந்து தாக்குதல் பண்ணுறது, அவங்க இந்த செயலில் வந்து ரெகுலராக ஈடுபடுறாங்க. இந்த தாக்குதல் மூலமாக வந்து இந்த பிராந்தியத்தில் வந்து எந்த விதமான பாதுகாப்பு ஒரு அச்சுறுத்தல் வந்து குறிப்பாக வந்து சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இல்லாட்டா UAE இருக்கட்டும், கத்தார், இந்த நாடுகள் எல்லாமே வந்து இந்த தாக்குதல் மூலமாக வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து இஸ்ரேலுக்கு எதிராக தான் வந்து தன்னுடைய நிலையை வந்து வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து சவுதி அரேபியா வந்து இஸ்ரேலை வந்து வெளிப்படையாகவே வந்து அங்கீகரிக்க ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு நிகழ்ச்சி நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்திருக்கிறது வந்து இது ஒரு டெஸ்ட்டு தான். அவங்களுக்கு வந்து உண்மைக்கே வந்து ஒரு இஸ்லாமிய நாடுகள் பக்கம் நிற்பாங்களா, இல்லை வந்து இந்த இஸ்ரேல் பக்கம் வந்து தன்னுடைய ஒரு பொருளாதார அரசியல் சூழ்நிலை காரணமாக, அமெரிக்க அழுத்தத்தின் காரணமாக சவுதி அரேபியா, GCC, Qatar இந்த நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக முடிவெடுப்பாங்களே, இது வந்து வரல வாரத்தில் தெரியும்.
ஏன்னா இப்போ இப்போ இரண்டு அணிகளாக பிரிந்து யுத்தம் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
இது வந்து இந்த போரில் வந்து ஈரான் மட்டும்தான் தனியாக பண்ணுவாங்க. எந்த GCC ஸ்டேட்டுக்கு சவுதி அரேபியா யாருமே இதுலேருந்து கலந்துக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு பிளாக் வாரெல்லாம் ரீஜனல் வாரெல்லாம் மாறாது. இஸ்ரேல் தன்னுடைய தான் தோண்டித்தனமான ஒரு தாக்குதல் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாருடைய சட்டத்திட்டங்களையும் மதிக்க மாட்டாங்க. ஐரோப்பிய நாடுகளோ இல்லாட்ட அமெரிக்காவோ ஐநா சபையோ எந்த ஒரு மத்திய நாடுகளோ மத்தியஸ்தம் பண்ண முயற்சி பண்ணாலுமே ஏற்றுக்க மாட்டாங்க. இது வந்து இஸ்ரேலுக்கு இந்த அட்டாக்குங்கிறது வந்து ஒரு மல்டி பர்பஸ்.
இவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னாலும் அமெரிக்கா போன நாடுகள் அதை வேடிக்கை பார்த்து தான் இருப்பாங்களா? அதை அப்போ மறைமுகமாக தூண்டுவாங்களா?
வேடிக்கை பார்த்தா மறைமுக தூண்ட மாட்டாங்க. உன்னுடைய விருப்பம் நீ உனக்கு என்ன, உன்னுடைய சேஃப்டிக்கு நீ எது பண்ணணுமோ பண்ணிக்கோங்கிற மாதிரியான ஒரு ஆதரவு நிலையை தான் எடுப்பாங்க. இந்த ஆதரவுனால பார்த்தீங்கன்னா இப்போ பாலஸ்தீனை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. பாலஸ்தீனுடைய ஸ்டார்வேஷன் அங்கே என்ன நடக்குது, அதுக்கான அந்த சூழ்நிலையை வந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு மாறிடுவாங்க. இஸ்ரேல் ஈரானுங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு தான் எல்லாருமே பார்ப்பாங்களே தவிர இஸ்ரேலுடைய அந்த ஹியூமானிட்டேரியன் கிரைமை வந்து யாரும் வந்து வார்ன் பண்ண மாட்டாங்க.
இப்போ இந்த இடத்துல இந்தியாவை நோக்கி ஒரு கேள்வி வரும் சார். இப்போ இந்தியாவுடைய நிலைப்பாடு, இப்போ இஸ்ரேல் ரெண்டும் ஒரு யுத்தம் நடந்து இஸ்ரேல் தாக்குதல் தொடங்கி பதில் தாக்குதல் அப்படிங்கிறப்ப இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
இந்தியா இந்த சூழ்நிலையில் ஒரு நான் அலைன் ஸ்டேட்டாக தான் வந்து தன்னுடைய கருத்தை வந்து மறுபடியும் வந்து அதை வெளிப்படையாக தெரிவிக்கணும். ஏன்னா வந்து இந்தியாவுக்கு வந்து ஈரானும் முக்கியம், இஸ்ரேலும் முக்கியம். ஏன்னா வந்து இந்தியாவுடைய முக்கியமான ஆயில் இறக்குமதி வந்து குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஈரான்லேருந்து நடக்குது. ஈரான் வழி ரஷ்யாவிலேருந்து ஈரான் வழியாக வர்றதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் பார்க்கும்போது அதை மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய எக்ஸ்பேட்ரியேட் வந்து கிட்டத்தட்ட வந்து 40,000லேருந்து 1,00,000 பேர் வந்து ஈரானில் வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களையும் நம்ம வந்து கவனத்தில் சொல்லணும். இஸ்ரேல் பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐடியாலஜிக்கலாக இப்போ இருக்கிற வலதுசாரி அரசாங்கமான அந்த மோடி ஐயா அரசோடைய அவருடைய அரசும் சரி, அங்கே இருக்கிற அந்த வலதுசாரி நெத்தனியாவுடைய அரசு, இந்த ரெண்டு பேருமே ரொம்ப ஐடியாலஜி சித்தாந்த ரீதியாக ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அந்த பார்வையில் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ஆயுதம், பொருளாதார பரிமாற்றம், ஆயுத பரிமாற்றம், தகவல் நுட்ப பரிமாற்றம், இந்த மாதிரி பல பரிமாற்றங்கள் வந்து இந்தியாவுக்கு இஸ்ரேலுக்கும் கொடுக்கல் வாங்கல் அதிகமாக இப்போ இருக்குது.
கொடுத்துருக்கு.
ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து இந்தியாவுக்கு வந்து ரெண்டையுமே ஒரு பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணுறது முக்கியம். இந்தியா வந்து கண்டிப்பாக இந்த தாக்குதலை வந்து கண்டிப்பாக வந்து கண்டம் பண்ணும், அதை வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செய்யணும். அதே நேரத்தில் வந்து ஈரானை வந்து சர்வதேச நாடுகளுடைய சர்வதேச அமைப்பு அணு ஆராய்ச்சியுடைய அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஏற்றுக்கிட சொல்கிற கட்டாயம் படுத்தும் கண்டிப்பாக.
அதே நேரத்தில் நிறைவா சார், இப்போ பெட்ரோல் டீசல் விலை, கச்சா எண்ணெய் பேரல் விலை உயர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கே தங்கம் விலை ஒரு பவுனுக்கு 1500 ரூபாய்க்கு மேலே ஏறி இருக்குது. இப்போ இது போர் தொடர்ந்தால் இந்தியாவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு
கண்டிப்பாக. ஏன்னா வந்து இந்த தாக்குதல் வந்து தொடர்ச்சியாக நடந்ததுன்னா ஈரான் வந்து அந்த ஸ்ட்ரீட் ஆஃப் ஹர்மஸ் வந்து கண்டிப்பாக அந்த க்ளோஸ் பண்ணுவாங்க. அதை பிளாக் பண்ணால் கிட்டத்தட்ட வந்து உலக ஆயில் உற்பத்தியில் 30% ஆயில் வெளியேற்றல் வந்து தடைபடும். அதன் மூலம் மிகப்பெரிய ஆயில் உடைய விலைவாசி கூடும். ஆயில் விலைவாசி கூடுனா அனைத்து பொருளோட விலைவாசியும் கூடும், டிரான்ஸ்போர்ட்டேஷனுடைய காஸ்ட் கூடும், ஃப்ளைட்டு போகிற காஸ்ட் கூடும். எல்லாமே வந்து அதோடைய இன்டர் கனெக்டடாக தான் இருக்கனால இந்த ஆயில் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $9 வந்து ஆயில் வந்து இன்க்ரீஸ், அதோடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு.
ஏறு
ஸோ வந்து கண்டிப்பாக வந்து ஈரான தாக்குதல் என்பது கண்டிப்பாக வந்து ஆயில் விலை, ஆயில் எண் கச்சா எண்ணெயுடைய விலையை வந்து கண்டிப்பாக உயர்த்தும். அது மட்டும் இல்லை, இதனுடைய விலை உயர்வு வந்து மற்ற பொருட்களுடைய விலையில வந்து அது பிரதிபலிக்குங்கிறது உறுதியான ஒரு செய்தி.
இந்த நேரலையில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு மதி.
நன்றி.
ஒரு இஸ்ரேல் ஒரு தாக்குதலை தொடங்கி இருக்கிறது, அணு ஆயுதத்தை உற்பத்தியை மட்டுப்படுத்துவதற்கு கட்டுப்படுத்துவதற்கு என்கிற ஒரு புற நோக்கம் ஒன்று இருக்கிறது என்கிற காரணத்தை வியூக நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. போரை தொடங்கியிருக்கோம், தொடருவோம்னு சொல்கிறாங்க. நீங்கள் தொடங்கலாம், நாங்கள் முடிப்போம் அப்படின்னு ஈரான் ஒரு பக்கம் சொல்லுது. என்ன நடக்க போகுது, தொடங்கி இருக்கிற போர் எப்போ முடிய போகுது என்பதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு பேசு பொருளோடு பிக் நியூஸ் பகுதியில் சந்திப்போம்.